விளையாட்டு வீரர்களுக்கும் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். About myself, MV Satish. நான் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர். அது மட்டும் இல்லாம நான் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன், நான் ஒரு நேஷனல் பிளேயர். விளையாட்டு போட்டியில இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஈடுபாடுல இந்த ஒரு விஷயத்த சொல்றேன். நான் வந்து 2000ல நேஷனல்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய லாங் கேப். நான் ஃபெட்டர்னிட்டி, லீகல் ஃபெட்டர்னிட்டி, லீகல் சர்வீஸ்ல போனனால என்னால அதுக்கப்புறம் இந்த ஸ்போர்ட்ஸ்குள்ள வர முடியல. ஸ்போர்ட்ஸ்குள்ள வர்றதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு ஆஸ் அ பேரண்டா என்னுடைய மகள் எஸ் எஸ் வர்ஷா அவர்கள் வந்து இதுல வந்து ஒரு 5 மந்த்ஸ்க்கு முன்னாடி பாக்ஸிங் குள்ள வந்தாங்க. சோ அதுக்கப்புறம் தான் வந்து நான் உள்ள வரேன். அதுக்கப்புறம் இதுல இருக்க விஷயங்கள்லாம் one by one by one by ஒன்னா நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பா அமைஞ்சது. இந்த மாணவர்கள், இந்த விளையாட்டு வீரர்கள், இந்த மாணவர்கள் வந்து எவ்வளவு வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்றத நான் பார்க்கும் பொழுது ஒரு பேரண்டா, ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனா என்னால வந்து இதை தாங்கிக்கவே முடியல. அதனால இன்னைக்கு வந்து இந்த இடத்துல நாங்க பிரஸ் மீட் பண்றது கூட கூடவே கூடாதுன்னு எல்லா சைடுல இருந்து அப்செக்ஷன். ரொம்ப சந்தோஷம் தான் கொடுங்க. பேசிக் ஃபெசிலிட்டிஸ் கூட இல்ல. நீ 1ஆம் தேதி 2ஆம் தேதி எஸ்டிடி என்ன சொன்னல, 1ஆம் தேதி 2ஆம் தேதி நீ வந்து மாணவர்களுக்கு பெண்களுக்கு ஸ்போர்ட்ஸ் நடத்துறேன்னு சொன்ன. 1ஆம் தேதி நீ வர வச்ச, காலையில இருந்து நைட் வரைக்கும் உட்கார்ந்துட்டு இருக்கிற. சார் தப்பா நினைக்காதீங்க, பிரஸ் பீப்புள்ஸ்ல ஒண்ணு கேட்கறேன், நீங்க உள்ள போனீங்களா சார்? நீங்க யாராவது உள்ள போனீங்களா சார்? 10 நிமிஷத்துக்கு மேல உள்ள நிக்க முடியாது சார். அப்படியே ஒரு ஜெயில போட்டு அடைச்சு, ஜெயில கூட ஃபேன் இருக்கும் சார், இங்க ஃபேன் இல்ல சார். எவ்வளவு பெரிய இது முதலமைச்சருக்கு கவனத்துக்கு கொண்டு வர சார். முதலமைச்சருக்கு இது தெரியுமான்றது தெரியல சார். சார் உங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கலாம் சார். வெளியில இன்னைக்கு எலெக்ஷன் நேரத்துல உங்களுக்கு பல பிரச்சனை இருக்கலாம். உங்களை நான் பிரஷர் பண்ண விரும்பல. ஆனா ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி, இந்த தொகுதியுடைய அமைச்சர் டெபுட்டி சிஎம் தான் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர். அவர் என்ன சார் இனிஷியேட்டிவ் எடுத்தாரு? ஒரு நாள் உள்ள வந்து பார்த்தாரா சார்? சார் உங்களால 10 நிமிஷம் உள்ள இருக்க முடியுமா சார்? ஏழை குழந்தைங்க ரிமோட்ல இருந்து வருதுங்க, தலையில துண்டை போட்டு ரோட்ல படுத்துட்டு இருக்குங்க. ஏன்னா உள்ள போக முடியல. 10 நிமிஷத்துல எனர்ஜி டவுன் ஆயிடும். எப்படி சார் அவங்க ஸ்டேஜ்ல ஏறி ரிங்ல ஃபைட் பண்ண முடியும் சார்? சொல்லுங்க சார், எப்படி சார் பண்ண முடியும்? பண்ணவே முடியாது சார். இங்க யார் சார் ரிங் அபிஷியல்? யார் சார் இங்க ஷெட்யூல் பண்றது? யார் சார் அபிஷியல்ஸ்? எவனுமே சர்டிஃபைடு கிடையாது. இந்த எஸ்டிஏடில நான் எழுதி தரேன் சார், போட்டோ எவிடன்ஸோட தரேன் sir. Sir press meet press கிளப்ல வச்சிருக்கேன் சார் சனிக்கிழமை. டீடைல்டா எந்தெந்த அசோசியேஷன் ஃபோர்ஜ் பண்ணிருக்கு, எந்தெந்த அசோசியேஷன் தவறு பண்ணிருக்கு நான் சொல்றேன் சார். உங்களுக்கு எனக்கு அந்த துணிச்சல் தைரியம் அந்த இறைவன் கொடுத்திருக்கிறார் சார். எனக்கு எதை பத்தியும் கவலை கிடையாது சார். சீஃப் மினிஸ்டர் ரெப்ரசென்ட் பண்ணுவோம் சார், சிஜேக்கு ரெப்ரசென்ட் பண்ணுவோம் sir, sports authority of India நான் ரெப்ரசென்ட் பண்ணுவேன் சார். நான் ரெடியா இருக்கிறேன் சார். சார் உள்ள போய் இன்ஃப்ராவை பாருங்க சார். குழந்தைங்களுக்கு குடிக்க தண்ணி இல்ல சார். சார் அபிஷியல்ஸ் மட்டும் 2 கூலரை வச்சு இப்படி எப்படி டில் பண்ணி அவங்களுக்கு மட்டும் பாத்துக்கிறாங்க சார். அபிஷியல்ஸ் யாராவது நீங்க நிக்கிறீங்க இருக்கிறீங்க, அபிஷியல்ஸ்ல 20 அபிஷியல் இருக்கிறாங்க, அதுல 13 பேர் அபிஷியலே கிடையாது, சர்டிபைடே கிடையாது.
சார் நான் ஒண்ணு கேட்கிறேன், மூன்றாவது கண் எது சார்? சார் நீங்க கான்ஸ்டிடியூஷன்ல நீங்க எல்லாம் ஒரு பில்லர், பத்திரிகையாளர்களா ஒரு பில்லர் கான்ஸ்டிடியூஷன்ல. நீங்க நியாயமான விஷயத்த ஸ்போர்ட்ஸ் அகாடமிக்கும் ஆல் இந்தியா ஸ்போர்ட்ஸுக்கு நீங்க கொண்டு போய் சேர்க்கணும் சார், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் சார். நல்லா யோசிச்சு பாருங்க சார், இங்க வந்து ஒரு மூன்றாவது கண்ணா இருக்கக்கூடிய ஒரு சிசிடிவி கூட கிடையாது சார். சார் ஒரு குழந்தை செத்து போச்சு சார் அடிபட்டு, நீங்க எப்படி சார் கோர்ட்ல போய் ப்ரூவ் பண்ணுவீங்க? இப்படியா செத்துச்சு நீங்க சொல்ல முடியுமா சார்? பாக்ஸிங்ல ஃபைட் பண்ணும்போது உலகத்துல தைரியமான கேம் சார் இது, நம்பர் 1 கேம் சார் இது. ஒரு ஆர்மி பர்சன், ஒரு லெப்டினன்ட், ஒரு ஆர்மி பர்சனுக்கு எந்த அளவுக்கு ஒரு நீங்க அங்கீகாரத்தை கொடுக்குறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்க ஒரு மரியாதை செலுத்துறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்க சல்யூட் பண்றீங்களோ, அந்த அளவுக்கு ஒரு ப்ரீஷியஸ் கேம் is boxing. இந்த பாக்ஸிங்கை நீங்க வந்து நீங்க எந்த அளவுக்கு சார் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க? கவர்மெண்ட் என்ன சார் பாத்துட்டு இருக்கு சார்? இப்ப எலெக்ஷன் நேரத்துல அத்தனை ரோடும் போடுறீங்க சார். சரி, எலெக்ஷன் நேரத்துலயாவது நீங்க பாக்ஸிங் ஆட்களுக்கு நல்லது செய்யுங்க சார். சார் உங்களுக்கு ஓட்டு போடணும் அவ்வளவுதானே சார்? ஓட்டுக்காக தானே சார் நீங்க வந்து நீங்க எலக்ட்ரால்ல நீங்க வரணும், ஓட்டுக்காக தானே சார் இவ்வளவு பண்றீங்க சார்? கண்டிப்பா பண்றேன் சார். ஆனா நீங்க வந்து இந்த பாக்ஸிங், இந்த ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு நல்லது செய்யுங்க sir. Not only boxing sir, எல்லா ஸ்போர்ட்ஸும் கேவலமா இருக்கு சார். ஒட்டுமொத்த ஸ்போர்ட்ஸுக்கு இன்ஃப்ரா கிடையாது சார். சார் அதை பத்தி திரும்பியே பார்க்கல சார் டெப்டி சிஎம். நான் எழுதி தரேன் சார், நீங்க எங்க வந்தாலும் சொல்றேன் சார். நீங்க எவ்வளவு 100 வழக்கு போடுங்க, டெஃபமேஷன் போடுங்க. நான் வந்து அட்வொகேட், நானு கோர்ட்ல டெய்லி பாய போட்டு தூங்குறவன். காலைல வந்து நைட் வரைக்கும் நான் வழக்க சந்திக்கிறேன் சார். இந்த மாணவர்களுக்காக, இந்த ஸ்போர்ட்ஸ் மேனுக்காக, இந்த மக்களுக்காக நான் சந்திக்கிறேன் சார், கண்டிப்பா சந்திக்கிறேன் சார். சார் அது மட்டும் இல்ல sir, to be more frank sir, sir இன்னைக்கு நம்ம குழந்தைங்க, ஏழை குழந்தைங்க, ரிமோட்ல இருந்து வர குழந்தைங்க சார். நான் ஒரு பேரண்ட், நான் அட்வொகேட், ஏதோ சமாளிச்சுட்டு இன்னைக்கு பிரஸ்ல வந்து பேசுறேன் சார். நீங்க எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கீங்க சார். என்னால ஏதோ முடியுது. ஒரு ஏழை குழந்தையோட பேரண்ட் கிட்டத்தட்ட 3 நாளா நடக்குது. எத்தனையோ பசங்க ஸ்டேஜ்ல உட்காந்துட்டு இது நீங்க ராங் ஃபவுலா சொல்றீங்க, நீங்க வந்து ப்ராப்பரா எனக்கு கைடன்ஸ் பண்ணல, ப்ராப்பரா அபிஷியல் சொல்லலன்னு ஸ்டேஜ்ல உட்காரவங்க பேரண்ட் உட்கார்றாங்க சார். வெளியே போயேன்னு கையெழுத்து கொடுத்தாலும் உங்க என் மயிரை கூட கொடுக்க முடியாதுன்ற அந்த அபிஷியல்ஸ். இப்படி எல்லாம் பேசலாமா சார் பேரண்ட் ஃபில்த்தி லாங்குவேஜ்ல? சுரேஷ் என்ற பர்சன் சொல்றாரு சார், என் மயிரை கூட கொடுக்க முடியாதுன்றாரு சார். ஏன் சார் அவ்வளவு மயிர், அவரோட மயிர் அவ்வளவு ஸ்ட்ராங்காவா இருக்கு? ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேன் சார், அப்பெல்லாம் பேசலாமா சார்? நீங்களா ஆர்மியில எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கீங்க, உங்களெல்லாம் நாங்க சல்யூட் பண்றோம் சார். அதெல்லாம் பண்ணாதீங்க சார், தப்பு சார். சார் இன்னைக்கு வந்து குக்கிராமத்துல இருந்து ரிமோட் வந்து குழந்தைங்களால போக முடியல சார். நல்ல ஒரு ஃபைட்டர், நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் பண்ற பசங்க மேல வந்து ஃபைட் பண்ணும்போது இந்த மாதிரி டிஸ்குவாலிஃபை பண்ணீங்கன்னா தெளிவான பசங்க எப்படி சார் நேஷனல்ஸ் போவாங்க? இன்னைக்கு நேஷனல்ஸ் போற தமிழ்நாட்டுல எங்க நேஷனல்ல மெடல் வாங்கியிருக்காங்க சார் நம்ம ஆளுங்க. முன்ன தேவராஜ் தேவானந்த ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி அன்னைக்கு என்னவோ ஒரு ரெகக்னைசேஷன் போல ஒலிம்பிக் போயிட்டாங்க. இன்னைக்கு இருக்கிற ஸ்போர்ட்ஸ் எல்லாம் விட்டீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜிக்கு அத்தனை பசங்களும் ஒலிம்பிக் போவாங்க சார். அந்த அளவுக்கு கேப்பபிளான பசங்க சார். அவ்வளவு எஃபர்ட்ஸ் போட்டு காலைல விடிகால் 4 மணிக்கு பிராக்டிஸ் பண்றாங்க சார் ஒவ்வொருத்தரும். நாயா பையா அப்பா அம்மா கஷ்டப்பட்டாலும் அந்த காசை செலவு பண்ணி ஒரு ஆட்டோ ஓட்டுறவன், தர லெவல்ல வந்து கடை தரையில கடை வச்சு வெஜிடபிள்ஸ் வியாபாரம் பண்றவங்க பசங்களாம் வந்து ஸ்போர்ட்ஸ் பண்றாங்க சார். அவங்களுக்கு எல்லாம் ஒரு நீதி கிடைக்கல சார். இவங்க எல்லாம் எப்படி சார் நேஷனல் கூட எல்லாம் சொல்றீங்க? நீங்க தமிழ்நாட்டுல போய் ஒரு மெடலாவது அடிச்சீங்களா? எப்படி சார் அடிக்க முடியும்? நல்ல ஸ்போர்ட்ஸ் மேன் போனா சார் மேல மெடல் அடிக்க முடியும். இன்னைக்கு அபிஷியல்ஸ் எல்லாமே வந்து காய்கறி வியாபாரம் பண்றாங்க, ஊர்ல கீரை வியாபாரம் அபிஷியல்ஸா உட்காந்து அவனால எப்படி சார் கரெக்டான ஆட்களை செலக்ட் பண்ண முடியும்? எப்படி சார் எலிஜிபிள் ஸ்போர்ட்ஸ் பர்சன் போய் ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் போய் நேஷனல் போய் மெடல் பிளேஸ் பண்ண முடியும்? பண்ணவே முடியாது சார். இன்னைக்கு இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல ஒரு இன்டர்நேஷனல் போக முடியாது, நேஷனல் போக முடியாது, எதுக்குமே இன்னைக்கு இருக்கிற ஸ்போர்ட்ஸ் மேன்ஸ் போக முடியாது சார். பாவம் குழந்தைங்களை கஷ்டப்படுது சார். ஆனா everybody is fit for international, national and Olympic, all capable. ஆனா அவங்களை நீங்க வளர்த்து விடுங்க சார். அவங்க வந்து கண்டிப்பா சார் அச்சீவ் பண்ணி உங்களுக்கு ப்ரூவ் பண்ணி காட்டுவாங்க sir. About SCIT sir, எஸ்சிஐடிக்கு நான் வந்து லாஸ்ட் வீக்ல இருந்து even member secretary, principal secretary எல்லாருக்குமே, ஈவன் ஆர்எஸ்எம் இருக்கக்கூடிய நம்ம மிஸ்டர் ராஜா இதோட இன்சார்ஜ், அவருக்கு எல்லாருக்குமே தகவல் சொல்லியிருக்கேன். லாஸ்ட் இயர் அபிஷியல்ஸ் இஷ்யூ ஆச்சு சார். குழந்தைங்க ரொம்ப சென்சிட்டிவானவங்க. ஒவ்வொரு குழந்தைங்களும் ஜெயிச்ச குழந்தைங்க தோத்துட்டேன்னு சொல்லும் போது கதறி அழுது இறங்குதுங்க. அதெல்லாம் பார்க்க என்னால டைஜஸ்ட் பண்ண முடியல சார். இதை வந்து நான் வந்து முன்னெடுத்து வைக்கிறனால என் மேல என்ன வேணா நடவடிக்கை எடுங்க sir. I most welcome sir. அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அந்த குழந்தைங்களை பார்க்கும்போது கஷ்டமா இருக்கு சார். அந்த குழந்தைங்க இப்படி பாதிக்கப்படக்கூடாதுன்றதுக்காக மெம்பர் செக்ரட்டரி கிட்ட சொன்னேன் சார். நான் வந்து டேட்டாவா அமைச்சிருக்கேன் சார். எவிடென்ஷியலா என்கிட்ட எல்லாமே இருக்கு சார். இவங்க எல்லார்ட்டையும் சொன்னேன் சார். சொல்லியும் தரமான தேர்ந்தெடுக்கப்பட்ட அபிஷியல்ஸா அவங்க சர்டிஃபைடு அபிஷியல்ஸை எடுக்கல சார். இதுல பாதிக்கு பாதி சர்டிஃபைடு அபிஷியல் கிடையாது சார். தமிழகம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா சார், இந்த ஒரு சில அசோசியேஷன் இருக்கு சார். அதை பத்தி சொல்றதுக்கு எனக்கே நாக்கு கூசுது சார். தெரியாதனமா அந்த அசோசியேஷன் நான் வைஸ் பிரசிடண்டா வேற இருந்துட்டேன் Chennai டிஸ்ட்ரிக்ட்டுக்கு. ஒரு 5 வருஷத்துக்கு நான் இன்னும் இருக்கேன்னு சொல்லி என் விசிட்டிங் கார்டுல போட்டுட்டு இருக்கேன். திடீர்னு போன வாரம் சார் நான் இப்ப வைஸ் பிரசிடண்டா தானே இருக்கேன், இந்த பாக்ஸிங் அசோசியேஷன் TAMIL NADU பாக்ஸிங் கேட்டா சிரிக்கிறாங்க. சார் நீங்க பிஸியா இருக்கீங்க சார் கோர்ட்ல, உங்களை ஏன் சார் டிஸ்டர்ப் பண்ண நாங்க எடுத்துட்டோம் சார். சார் எந்த நோட்டீஸுமே பண்ணவே இல்லையே, நீங்களே எடுத்துட்டு இருக்கீங்களா சார்? நீங்க நிறைய பொலிட்டிக்கல்லாம் பிஸியா இருக்கீங்க சார். இது ஒரு கேவலமான ரீசன் ஒரு சிலர் சொல்றாங்க. நேத்து நான் இந்த அபிஷியல்ஸ் உட்காந்து நான் வந்து ரெப்ரசன்டேஷன் கொடுக்கிற நடவடிக்கை எடுங்கன்னு எஸ்சிஐடி அபிஷியல்ட்ட கேட்டா ஐயோ எனக்கு பிரச்சனை ஆயிடும், எல்லாம் சதறி ஓடுறான். நாலா பக்கம் காவல்துறை நண்பர்கள் வந்து நின்று என்கிட்ட நேத்து ஒரு லேடி எஸ்ஐ வந்து என்கிட்ட வந்து அந்த பெட்டிஷன் காப்பி வாங்கிட்டு போறாங்க. இதுல ஒரு பெரிய ஒரு காமெடி என்னன்னா, ஸ்டேஷன்ல போய் ப்ராப்பரா இவ்வளவு இருக்கு, இவ்வளவு விஷயங்கள், இவ்வளவு பிரச்சனை பசங்களுக்கு நடந்திருக்குன்னு ஒரு ஸ்டேஷன்ல போய் போலீஸ் அதிகாரி கிட்ட ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுத்தா அந்த போலீஸ் அதிகாரி என்ன சொல்றாருன்னா, ஐஸ் பாய் விளையாடுறாரு. அவரு வந்து அங்க இருக்காரு, இங்க இருக்காரு, கீழே இருக்காரு, கீழே தான் மேல வந்துறாரு, மேல தான் கீழே போயிடுறாரு. எதனாலனா அவருக்கு வந்து அவருக்கு ஒரு கான்பிடன்ட் கிடையாது, அவர் ஜூனியர் செக்ஷன் ஆபீசரே கிடையாது. ஏன்னா இவங்க எல்லாம் ஒரு காமெடி பீஸ் மாதிரி சுத்திட்டு இருக்காங்க. ஒரு சிஎஸ்ஆர் உங்களால கொடுக்க முடியாது சார். ஒரு காவல்துறை நண்பர்கள் வந்து ஒரு சிஎஸ்ஆர் கொடுக்க முடியாதா? உங்க டிஜிபி அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்களா? உங்க கமிஷனர்ஸ்ல அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்களா உங்களுக்கு? ஒரு நடவடிக்கை. இப்ப நேத்து நான் வந்திருக்கேன், இங்க பேசியிருக்கேன், இங்க எல்லார்ட்டையும் நியாயமா நீதியை கேட்டிருக்கேன். நீங்க என் மேல போய் வழக்கு கொடுக்குறீங்க. இத்தனை பேர் இருந்து 10 பேர் ரவுடிசம் பண்ணி இவனுங்க போய் ரவுடிசம் பண்ணானுங்க எஸ்சிஐடின்னு சொல்றேன். நாளைக்கு என் பேர்ல எஃப்ஐஆர் வருமா வராதா?
பத்திரிகை நண்பர்களை சொல்லுங்க, உங்களுக்காக தான் பேசுறேன், உங்களுக்காக தான் பேசுறேன். சோ நடவடிக்கை வருமா வராதா? அந்த எஃப்ஐஆர் நான் பேலன்ஸ் பண்ணி கோர்ட்ல சுத்திட்டு இருக்கணும். இந்த மாதிரி பேச வரவங்களெல்லாம் நீங்க வந்து உங்க அடக்குமுறையை வச்சு கவர்மெண்ட்டும் சரி, இந்த ஸ்போர்ட்ஸ் அகாடமியும் சரி, இந்த எஸ்டிஐடி அடக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாள் வெடிச்சு வெளியே வரும் சார் என்ன மாதிரி. அதனால இந்த தப்பை பண்ணாதீங்க சார். எனக்கு இப்ப ரெமெடி தேவை சார். சார் பத்தி சொல்லணும்னா உங்க எல்லாருக்குமே, ஈவன் சீஃப் மினிஸ்டருக்கும் சரி, டெப்டி சிஎம்க்கும் சரி, என்னுடைய ஹம்பிள் சப்மிஷன் என்னன்னா, நீங்க வந்து இப்ப வந்து இந்த பாக்ஸிங் அசோசியேஷன், அதாவது ரெஜிஸ்டர்ட் பாடி இல்லாத பாக்ஸிங் அசோசியேஷன், Tamil Nadu ரெகக்னைஸ் இல்லாத பாக்ஸிங் அசோசியேஷன் சொல்றதெல்லாம் கேட்டு அவங்க கொடுக்குற ரெப்ரசன்டேஷன் வச்சு நீங்க அபிஷியல்ஸ் போடுறீங்க. அந்த அபிஷியலை இண்டிவிஜுவலா இன்ஸ்பெக்ட் பண்ணுங்க. இவங்க எல்லாம் வந்து ப்ராப்பரா பாஸ் பண்ணி தான் வந்திருக்காங்களா, இவங்க எல்லாம் உண்மையான அபிஷியல்ஸா, இவங்க எல்லாம் ஸ்போர்ட்ஸ் மேன்ஸான்னு வெரிஃபை பண்ணுங்க. வெரிஃபை பண்ணிட்டு அவங்க போட்டோஸ் வந்து என்டையர் டாக்குமெண்ட் வாங்கி உங்களுடைய கேவைசி நாம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு ப்ராப்பரா ரிஜிஸ்டர் பண்ணுங்க சார். இப்ப குழந்தைகளோட வாழ்க்கை சார், அப்பா அம்மா பேரண்ட்ஸ் எல்லாம் செத்துக்கிட்டு இருக்காங்க சார் நாட்டுல. ஒவ்வொருத்தர் ரிமோட்ல இருந்து வரவங்க வந்து ஒரு சோறு தண்ணி இல்லாம வந்து இங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க சார். இந்த ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு ஏதாவது ஒண்ணு நடந்ததுன்னா கண்டிப்பா முதல் குரல் என்னோட தான் சார் இருக்கும். அதுல மாற்று கருத்தே கிடையாது சார். நான் ஒரு விஷயம், சின்ன விஷயம் சொல்றேன். என் குழந்தைக்காக பேசுறேன்றலாம் நீங்க நினைக்க வேண்டாம். என் குழந்தை வந்து 4 மாசம் தான் ஆச்சு இந்த பாக்ஸிங் குள்ள வந்து. நான் வந்து இப்ப பாக்ஸிங் வேணாம்னு கையெழுத்து கூப்பிட்டு வெளியே போறதுக்கு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா இவ்வளவு அட்ராசிட்டி, இவ்வளவு கேவலமா நடந்துட்டு இருக்கு இந்த ஸ்போர்ட்ஸ். அதனால வந்து நான் வெளியே போக கூட ரெடி. எனக்கு என் பொண்ணு நேத்து 3 ஃபைட் பண்ணா சார். ஃபர்ஸ்ட் ஃபைட்ல ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல முடிக்கிறான், செகண்ட் ஃபைட்ல ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல முடிக்கிறான், தேர்ட் ஃபைட்ல 3 ரவுண்ட் ஃபைட் பண்றான் சார். ப்ராப்பர் அபிஷியலா அந்த இடத்துல வந்து ஒரு நிமிஷத்துக்கு மேல 2 நிமிஷத்துக்குள்ள அவங்க வந்து அவங்களுடைய ஜட்ஜ்மெண்ட்டை சொல்லணும் சார். அவங்களுடைய நீதியை சொல்லணும் சார். அவங்களுடைய நீதியை சொல்லாம எங்களெல்லாம் வெயிட் பண்ண வச்சு ஸ்பிளிட் டிசிஷன்ற பேசிஸ்ல 3-2 அப்படின்னு சொன்னாங்க சார். அதை காமிக்க சும்மா காமிக்க விடல. நான் லெட்டர் கேட்டாங்க, லெட்டரும் ப்ராப்பரா லீகலா கொடுத்தேன். பட் வந்து international official, Tamil Nadu official, national official வச்சு ஒரு சார்ட் போட்டு பார்த்ததுல என்னுடைய பொண்ணு 28 பஞ்ச் பண்ணிருக்கா ஆப்போசிட் பார்ட்டி மேல. அந்த ஆப்போசிட் பார்ட்டி 18 பஞ்ச் பண்ணிருக்கா. அப்ப யார் சார் வெற்றியாளன் சொல்லுங்க சார். நீங்க எவிடன்ஸ் இருக்கு சார். அந்த சாம்சங் போன கொடுங்க சார். என்டையர் வீடியோ ஸ்போர்ட்ஸ் உடைய வீடியோ இருக்கு. இப்ப நான் 4 மாசம் தான் ஆச்சு, நான் பெயின்ஃபுல்லா கிடையாது. நான் வெளில போனாலும் ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. 4 வருஷம் 30 வருஷம் இதுலயே ஊறி கோச்சா இருக்கிறவங்க, இதுலயே ஊறி ஸ்போர்ட்ஸ் தான் வாழ்க்கைன்னு இருக்கிறவங்க, படிப்பை விட்டு சாப்பாடை விட்டு வாழ்க்கையை விட்டு எல்லாத்தையும் விட்டு வரவங்களுக்கு என்ன சார் நீதி? பாருங்க சார், நான் எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்றேன். எவ்வளவு பஞ்ச ஸ்கோர் போர்டுல கொடுத்துருக்காங்க. இங்க இருக்க அபிஷியலால எப்படி சார் செக் பண்ண முடியும்?
எல்லாம் சர்டிபிகேட் கிடையாது சார். ரோட்ல நடந்து போனவன் கீரை வியாபாரி எல்லாம் கூட்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க சார். இவெல்லாம் அபிஷியல்ஸ் கிடையாது. இப்ப இதுல இருக்க இந்த ஸ்கோர் போர்டை வச்சு பாத்தீங்கன்னா 28 பஞ்சு பொண்ணு பண்ணிருக்கான், 18 பஞ்சு அந்த ஆப்போசிட் பார்ட்டி பண்ணிருக்கு. யார் சார் வின்னிங் கொடுப்பீங்க? ஏன் சார் நீங்க 2 நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த ஜட்மெண்ட் கொடுக்குறீங்க? இதெல்லாம் வந்து மிகப்பெரிய தப்பு நினைக்காதீங்க. இன்னைக்கு உலகத்துல தமிழகத்துல சின்ன சின்ன விஷயத்த உங்களை மாதிரி கான்ஸ்டிடியூஷன் ஃபாதர்ஸ் பில்லர்ஸ் சரி பண்ணீங்கன்னா கண்டிப்பா நம்ம ஒரு நாள் ஜெயிப்போம் சார். நன்றி சார். சார்.